ரவா உப்புமா, சேமியா உப்புமாலாம் அடிக்கடி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருந்தா இந்த மாதிரி ஜவ்வரிசி யூஸ் பண்ணி உப்புமா செய்து பாருங்கள். Welcome to Sai's recipes. ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ரெண்டு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சி கழுவுனா அந்த மாவெல்லாம் கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். அதனால் லேசாக தண்ணியில் வந்துட்டு அப்படியே அலசிட்டு எடுத்துருங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியோட அளவு பாருங்கள், இந்த ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தான் இருக்குது. இதை விட அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணுறதா இருந்தால் நைட்டே கூட ஊற வச்சுட்டு படுத்துருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி அதிக நேரம் ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப நல்லா வரும். ஆனால் ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மியாக ஊறிச்சுன்னா சரியாக வேகாது. அந்த டைம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியை நான் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ஊறியிருக்கு. மேலே பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி நிற்கவே இல்லை. அடியிலையும் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. எல்லா ஜவ்வரிசியும் நம்ம சேர்த்த தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சிங்கன்னா அடியில் வந்து தண்ணி தேங்கி நின்று அடியில் இருக்க ஜவ்வரிசியெல்லாம் கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி வந்துட்டு கரெக்டாக சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக ஊறியிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு வேளை ஜவ்வரிசியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஊற வச்சு எடுத்தால் போதுங்க. பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்திடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு இதை வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக அரைக்கக்கூடாது. நல்லா அந்த வேர்க்கடலை வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த ரெசிபிக்கான ஹைலைட்டு. இப்போ இந்த வேர்க்கடலையை நம்ம ஊற வச்ச அந்த ஜவ்வரிசியோடு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த வேர்க்கடலையும் ஜவ்வரிசியும் சேரும்போது நமக்கு இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இருந்தால் அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு இந்த வேர்க்கடலையோடு மிக்ஸ் ஆகிடும். நமக்கு ஜவ்வரிசி வந்து கரையாமல் இருக்கும். நல்லா வந்துட்டு எல்லாத்தையுமே ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. வேர்க்கடலை அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாங்க, இதை விட கம்மியாக மட்டும் சேர்க்காதீங்க. எந்த அளவுக்கு கூடுதலாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்க்கணும். ஏன்னா இந்த ஜவ்வரிசியை வேக வைக்க தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் வதங்கும் போதே இந்த கிழங்கு நல்லா வெந்துடும். இல்லைனா வந்து நீங்கள் வேக வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டாலும் சரி, அதுவுமே நல்லா தான் இருக்கும்.
இப்போ நல்லா வதக்கி விட்டு இந்த பருப்பு நல்லா செவந்து இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அரைக்கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்த இந்த வேர்க்கடலை ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசியை சேர்க்கும் போதே அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஜவ்வரிசி ரொம்ப சீக்கிரத்தில் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மறக்காமல் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கடைசியாக வெந்து இறக்குற வரைக்கும் ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கணும். நல்லா வந்துட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற கடாயுமே வந்துட்டு நல்லா கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அடிப்பிடிக்காமல் வரும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வும் சிம்மில் தான் இருக்குது. இதை மூடி வச்சிட்றேன். ஒரு பத்து நிமிஷம் போல் இது நல்லா வேகட்டும். இடையில ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டிங்கன்னா மேலே இருக்க ஜவ்வரிசி சரியாக வேகாது. கீழே இருக்க ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா கடாயில் அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து தண்ணியை கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலே வந்துட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும். நல்லா இந்த மாதிரி அடியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசியெல்லாம் உடையாதுங்க, அதனால் பயப்படவே வேண்டியதில்லை. நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்குது, பாதி வந்து வெள்ளையாக இருக்குது. இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. நான் இடையில பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு வேக வச்சேன். இந்த ஜவ்வரிசி எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட அரை மூடி எலுமிச்சை பழ சாறு, கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்த பிறகு பாருங்கள், இந்த ஜவ்வரிசி எல்லாமே வந்து நல்லா தனித்தனியாக இருக்குது. சுட சுட சாப்பிட்றதுக்கு அந்த அரைச்சி சேர்த்த வேர்க்கடலை பொடி வாசனையோட இந்த ஜவ்வரிசி உப்புமா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உப்புமாவே வேண்டாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த ஜவ்வரிசி உப்புமா செய்து கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ஜவ்வரிசி உப்புமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.